கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளை மறந்தும் கூட தவற விட்டுடாதீங்க. Uma mageshwara விரதம் வரப்போகுது. அந்த விரதம் எப்படி பண்ணலாம் அப்படின்றத செய்முறை விளக்கமாக பார்க்கலாம். இது வந்து லாஸ்ட் இயர் நம்ம வீட்டில் நம்ம பண்ணது. இந்த விரதம் ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமைக்காக இந்த விரதம் எடுக்கிறாங்க. இந்த விரதம் புரட்டாசி மாதம் பௌர்ணமி அன்னைக்கு எடுப்பாங்க. அன்னைக்கு நீங்கள் தவற விட்டுருந்தீங்க அப்படின்னா கார்த்திகை மாதம் வரக்கூடிய ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இந்த விரதத்தை நம்ம எடுத்துக்கலாம். தெய்வங்களே இந்த விரதத்தை இருந்து தன்னோட மனைவியோட ஒன்று சேர்ந்திருக்காங்க அப்படின்னு புராண கதை சொல்லுது. விஷ்ணு பகவான் மகாலட்சுமி தாயாரை பிரிந்து இருக்கும்போது இந்த விரதத்தை இருந்து தான் லக்ஷ்மி தாயாரோட இணைந்தார் அப்படின்னு புராண கதை சொல்லுதுங்க. கடவுளே இந்த விரதத்தை மேற்கொள்றாங்க அப்படின்னா இந்த விரதம் எவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்றத நீங்களே பார்த்துக்கோங்க. சரி, இந்த விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்றத பார்க்கலாமா? கார்த்திகை மாதம் ஞாயிற்றுக்கிழமை காலையில் எழுந்து குளிச்சு Uma mageshwara படம் இருந்தால் எடுத்துக்கோங்க. இல்லை விக்கிரகமாக சிவனும் பார்வதியும் இருக்கிற மாதிரி விக்கிரகம் இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வந்து சிவனையும் மீனாட்சி அம்மா இருந்தாங்க, அவங்களையும் ரெண்டு பேரையும் சேர்த்து எடுத்து வச்சிருக்கேன். விக்கிரகம் இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இல்லை படம் தான் வச்சுருக்கீங்க அப்படின்னா நல்லா தொடச்சி பூக்களால் அலங்காரம் பண்ணி சந்தன குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. நான் அபிஷேகம் பண்ணிவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்து அவங்களுக்கு தேவையான நெய்வேத்தியம் சக்கரை பொங்கல், பாயாசம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதிரசம் வைக்கிறது ரொம்பவுமே சிறப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அதிரசமும் நாட்டு சக்கரை போட்டு பாலும் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் அவங்க முன்னாடி வந்து விளக்கேற்றி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், சிவன் தனியாகவும் பார்வதி தனியாகவும் எடுத்து வைக்கக்கூடாது. ரெண்டு பேருமே வந்து இணைந்த படமோ இல்லை இணைந்த விக்கிரகமோ வந்து தான் எடுத்து வைக்கணும். தனித்தனியாக வந்து எடுத்து வைக்கக்கூடாது. ஏன்னா இது வந்து இந்த விரதத்தோட பெயரே வந்து Uma mageshwara விரதம். ரெண்டு பேரும் இணைந்த மாதிரி இருக்கணும், சரிங்களா? அந்த மாதிரி ஒரு ஃபோட்டோ இருந்தால் எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? அப்புறம் ஒரு சிவப்பு கயிறை அவங்க பக்கத்தில் வச்சுக்கோங்க. நம்ம விரதம் முடிஞ்சுட்டு அந்த சிவப்பு கயிறை எடுத்து நம்ம கையில் கட்டிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு தெரிந்த பாடல்களை பாராயணம் பண்ணுங்கள். பாராயணம் பண்ணிவிட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பணம் பண்ணிவிட்டு மங்களார்த்தி காமிச்சிட்டு இந்த விரதத்தை நீங்கள் ஆரம்பிச்சிடலாம். அப்புறம் இன்றைக்கி முக்கியம் என்ன அப்படின்னா, யாராவது ஒரு 3 பேருக்கு அன்னதானம் கொடுங்க. அதுவும் வயதானவங்க வீட்டு பக்கத்தில் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வீட்டுக்கு வர சொல்லி அவங்களுக்கு வயிறு நிறைய சாப்பாடு போட்டு அவங்களோட காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. மஞ்சள் குங்குமம் உங்ககிட்ட வாங்கிக்கோங்க, ரொம்ப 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 நல்லது. அப்புறம் மாலையில் வந்து இதே மாதிரி விளக்கேற்றி பாடல்களை பாடி ஏதாவது நெய்வேத்தியம் சிம்பிளாக பண்ணி இந்த பூஜையை வந்து நீங்கள் நிறைவு பண்ணிக்கலாம். சாமி முன்னாடி வச்சிருந்த அந்த சிவப்பு கயிறை எடுத்து நீங்கள் கையில் கட்டிக்கோங்க. 3, 5, 7 அப்படின்ற நாட்கள் வரையும் கட்டிட்டு அதுக்கப்புறம் எடுத்து நீங்கள் சுவாமியோட வேஸ்ட்டு சேர்க்குறீங்களா அதில் வந்து நீங்கள் சேர்த்துலாம், இல்லாட்டி ஆற்றுல விட்டுடலாம். இதே மாதிரி கார்த்திகை மாதம் முழுவதும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமைகளில் Uma mageshwara விரதம் பண்ணுறது ரொம்பவுமே சிறப்பு. இந்த விரதம் எடுக்கிறதால என்ன பலன்கள் அப்படின்னா கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒன்றா இருக்கிற கணவன் மனைவிக்கு அந்யூன்யம் அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அற்புதமான நாளை தவற விட்டுடாதீங்க. இந்த வீடியோவை உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. அவங்களும் பார்த்து இந்த விரதம் இருந்து சகல சௌபாகியத்தையும் பெறட்டும். நல்ல விஷயம் 4 பேருக்கு பரப்பட்டுமே. உங்களுக்கு இறை வழிபாடு மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு Om Namah Shivaya அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சிவாய நம, வாழ்க வளமுடன், நல்லதே நடக்கும்.